வணக்கம் அன்பர்களே, Cinema Kadhaippom யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நான் ஜெகன் கஜேந்திரன். இன்றைய வெள்ளித்திரை நிகழ்ச்சியில் இந்த வாரம் வெளியாகும் புதிய திரைப்படங்களை பற்றி பார்க்கலாம். முதல் திரைப்படம் மகாசேனா. இந்த படத்தை மருதம் புரொடக்ஷன்ஸ் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை தினேஷ் கலைச்செல்வன் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் விமல், ஸ்ருதி டாங்கே உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. அடுத்து மாண்புமிகு பறை. இந்த படத்தை சியா புரொடக்ஷன்ஸ் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை எஸ் விஜய் சுகுமார் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் லியோ சிவகுமார், காயத்ரி ரெமா உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. அடுத்து யாரு போட்ட கோடு. இந்த படத்தை டீச்சர்ஸ் ஸ்டிக் ப்ரொடக்ஷன்ஸ் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை லெனின் வடமலை இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் எஸ் எம் பிரபாகரன், மேகாலி மீனாட்சி உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. அடுத்து வெற்றிக்கு ஒருவன். இந்த படத்தை எஸ்கே ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷ்னல் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை பகவதி பாலா இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் ஜே கே விவேக், அர்ஜுனா சிங் உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. அடுத்து அகண்டா டூ தாண்டவம். இந்த படத்தை fourteen reels plus, I V Y entertainment ஆகிய நிறுவனங்கள் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை போயாபதி ஸ்ரீனு இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் நந்தமுரி பாலகிருஷ்ணா, சம்யுக்தா மேனன் உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. அடுத்து கிறிஸ்மஸ் கர்மா. இந்த படத்தை சிவிக் ஸ்டுடியோஸ், பெண்டிட் ஃபிலிம்ஸ் ஆகிய நிறுவனங்கள் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை குரிந்தர் சத்தா இயக்கியிருக்காங்க. இந்த படத்தில் குணால் நாயர், லியோ சுத்தர் உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. இதுதான் அன்பர்களே இந்த வாரம் வெளியாகி இருக்கும் புதிய திரைப்படங்கள். உங்களுக்கு பிடிச்ச படங்களை பார்த்துட்டு அதை பற்றின கருத்துக்களை தெரிவிங்க. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் Cinema Kadhaippom. நன்றி.